வணக்கம். இன்னைக்கு வீடியோல மன மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கை மட்டுமே போதும், மாட மாளிகையோ கூட கோபுரமோ எனக்கு வேண்டாம்னு எப்பவுமே எளிமையாக வாழக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு தான் இந்த சிறப்பு பலன்கள் வீடியோவை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மகர ராசிக்காரங்களுக்கு என்ன சிறப்பு பலன்கள் இருக்க போகுது, என்ன சிறப்பு வீடியோவா இருக்க போகுது, ஏழரை சனியில படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோமேன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தான் இது சிறப்பு செய்தி. உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் ஏழு மாதத்தில் முடிய போகுது. ஏழரை சனியின் பிடியில், ஏழரை சனியின் தாக்கத்தால் சிக்கி சின்னாபின்னம் அடைந்த நீங்க மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதற்கு இன்னும் ஏழு மாதமே இருக்கு. இதை விட சிறந்த செய்தி மகர ராசிக்கு இருக்கவே முடியாது. ஏழரை சனி முடியுதுங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். பல அவமானத்தை, பல கஷ்டத்தை, செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனைய, குடும்பத்துக்காக வாழ்ந்த உங்களை குடும்பம் உதாசீனப்படுத்திய நிலை, நம்பியவர்கள் நயவஞ்சகர்களாக மாறியது, நீங்க அனுசரித்தவர்கள் எதிரிகளாக, ஏன் துரோகிகளாக கூட மாறியிருப்பார்கள். அப்படிப்பட்ட பல வேதனையை சந்தித்த உங்களுக்கு ஏழரை சனி முடியுதுங்கிறதை விட சிறந்த செய்தி என்ன இருக்க முடியும்? அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இனி வரப்போற காலங்களில் பல ஏற்றம் இருக்கும், பல முன்னேற்றம் காத்திருக்கு. ஏழரை சனியில் பட்ட துயர் விலக போகுது, உங்க கண்ணீர் நிக்க போகுது, நீங்க கவலைப்பட்ட அந்த நிலை மாறப்போகுது. அப்ப இது சிறப்பு வீடியோ தான், இது சிறந்த வீடியோ தான், உங்களுக்கான வீடியோ. அப்ப கடைசி ஏழு மாசம்தான் இது நன்மை செய்யுமா, பலனை தருமா, கவலையையும் கஷ்டத்தையும் குறைக்குமா, எல்லாமே பாத்திரலாம். ஒன் பை ஒன்னா நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்துடுறோம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல என்ன விஷயங்கள்லாம் நீங்க கவனமா செய்யணும், எங்கெல்லாம் ஏழரை சனி முடியும் பொழுது பாதிப்பை கொடுத்துடும், எந்த மாதிரி விஷயங்கள்ல அள்ளி கொடுக்கும், எங்க கிள்ளி கொடுக்கும், எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களும் நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க இந்த வீடியோவோட அந்த வீடியோவை கம்பேர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குங்கிறத உணர முடியும். அதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற நண்பர்கள், உறவுக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. மகர ராசி அப்படிங்கிறது சனி பகவானின் ராசி. சனி பகவான் வந்து இந்த ராசிக்கு அதிபதி. இங்கே உச்சம் பெறுவது செவ்வாய், அதாவது செவ்வாய் கிரகம் இங்கே உச்சம். இங்கே நீச்சம் பெறுவது குரு பகவான். இந்த வீடியோ வெளிவரும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எதை வச்சு நம்ம பலன்கள் சொல்றோமோ அந்த கிரக அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு இரண்டாவது இடத்தில், அதாவது கும்ப ராசியில் உங்க ராசி அதிபதி சனி வக்ரம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில் முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியில் கேது பகவான்.
யோகஸ்தானத்தில் கேது. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் உங்களுக்கு இந்த பலன் சொல்ல போறோம். இந்த சனி பெயர்ச்சி முடியிற வரைக்கும் இந்த கிரகங்கள் எதுவுமே மாறப்போறதில்லை. சனி பெயர்ச்சிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்குதான் சனி பெயர்ச்சி நிகழுது. அந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு ஏழரை சனி முடிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டத்திற்கு இன்னும் ஏழு மாசம் இருக்கு. ஆனா ஏழரை சனி யாரை பாதிச்சதோ இல்லையோ, யாருக்கு தொந்தரவை கொடுத்ததோ இல்லையோ, யாருக்கு இந்த உலகத்தை புரிய வைத்ததோ இல்லையோ, மகர ராசிக்கு இந்த உலகத்தையும் குடும்பத்தையும் இந்த நாட்டையும் உங்களையுமே உங்களுக்கு புரிய வச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஏழரை சனியா உங்களுக்கு இருக்கும். காரணம், உங்களோட ராசி அதிபதி, அதாவது உங்க ஹவுஸுக்கான ஓனர் அப்படின்னு பார்த்தா அவர் தான் சாட்டன். அப்ப அந்த சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல படிப்பினையை கொடுத்திருப்பார். இந்த அனுபவம், இந்த ஏழரை சனியின் ஏழரை ஆண்டு காலத்தில் நீங்க பட்ட பல்வேறு அனுபவங்கள் உங்களை வாழ்க்கையில் சிறந்தவராக, உயர்ந்தவராக, யாரிடமும் ஏமாறாதவர்களாக, தைரியம் மிக்கவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக, உழைப்புக்கு மிகவும் மிகவும் பொருத்தமானவர்கள் நீங்க தான் அப்படிங்கிற பெயரை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ஏழரை சனியில் உங்களுக்கு கொடுத்திருப்பார். அப்ப கண்டிப்பாக இந்த ஏழரை சனி முடியும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். அதுலயும் சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் பதினஞ்சு நடந்துடும். அதன் பிறகே உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனதற்கான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்ப ஏழரை சனி நீங்கிய பல்வேறு மாற்றங்கள் கிடைக்கும். என்னென்ன மாற்றங்கள் எதுலங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா இப்ப நம்ம பார்த்துடலாம். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். அந்த காலகட்டம் தான் உங்களோட ஏழரை சனியோட கடைசி ரெண்டரை வருஷம். அப்ப இது விலகும் பொழுது என்ன நடக்கும்? விரும்பிய உறவுகள் மீண்டும் வந்து சேரும். உங்களை வெறுத்தவர்கள் உண்மையை புரிந்து கொண்டு உங்களிடம் வருவார்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. அவங்க எல்லாம் உங்களை புரிந்து கொண்டு நீங்க எவ்வளவு கஷ்டத்தை குடும்பத்துக்காக பட்டீங்கிறத உணர்ந்து மீண்டும் உங்களிடம் திரும்பி வருவார்கள். அந்த மாதிரியான அமைப்பை இந்த ஏழரை சனி விலகும் காலம் உங்களுக்கு தரும். ரொம்ப நாளா வராத பணம், ரொம்ப நாளா கேட்டு கேட்டு கிடைக்கல, நான் கொடுத்த காசே ஏன் தேவைக்கு வரல, ஏழரை சனியில நான் படாத பாடுபட்டேன், அப்ப எனக்கு இந்த பணம்லாம் வரல, இப்போவாவது வருமானா உறுதியாக வரும். நீங்க ஒரு சேமிப்பு கணக்கு, அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட் பேங்க்ல வச்சிருக்கீங்க, அல்லது பிக்சட் டெபாசிட்ல பணம் போட்டிருக்கீங்க, ரெக்கரிங் டெபாசிட்ல பணம் கட்டியிருக்கீங்க, இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு அது மெச்சூர் ஆயிருக்குன்னா அந்த பணம் எல்லாம் வரும். நீங்க ஏதாவது ஒரு சீட்டு கம்பெனில பணம் போட்டீங்க, எம்எல்எம்ல பணம் போட்டோம், அந்த பணம் வரல, என்னை ஏமாத்திட்டாங்க, என்னுடைய சேமிப்பு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறவங்க உங்களோட லீகல் நடவடிக்கைனாலேயோ அல்லது கோர்ட் நடவடிக்கை அல்லது காவல்துறையில் நீங்க கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் விசாரிக்கப்பட்டு உங்களுக்கு அந்த ஏமாந்த தொகை மீண்டும் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பை நிச்சயமாக இந்த ஏழரை சனி விலகும் காலம் உங்களுக்கு தரும்.
ஏதோ ஒரு காரணத்துல நிறைய கஷ்டப்பட்டோம். அந்த கஷ்டத்துக்கு மேலும் கஷ்டமா குடும்பத்துல வாழ்க்கை துணையே பிரிஞ்சு போன நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். உங்க வாழ்க்கை துணை மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. சமரச பேச்சுவார்த்தையினாலேயோ நீதிமன்ற வழக்குல சாதகமான தீர்ப்பு அல்லது சமரசத்தினால் உங்களோட வாழ்க்கை துணை மீண்டும் உங்களை தேடி வந்து நீங்க மீண்டும் வாழ்க்கையை தொடங்குவீர்கள். சிறப்பாக, உற்சாகமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக உங்க குடும்பம் திகழும். அதற்கான வழி இப்பொழுது கிடைக்கும். காலி இடம், வீட்டு மனை அல்லது ஏதாவது ஒரு தோட்டம் துறவு இல்ல வீடு, இதுல ஏதாவது கோர்ட்டு கம்ப்ளைண்ட் இருக்கு, ஏதாவது வந்து கேஸ் நடத்திட்டு இருக்கோம் ரொம்ப நாளா அப்படின்னா அது எல்லாமே இப்ப முடிவுக்கு வரும். உங்களோட நீண்ட கால நீதிமன்ற வழக்கு எல்லாமே உங்களுக்கு இப்ப முடிவுக்கு வரும். அதனால தேவையில்லாத மன உளைச்சலும் தேவையில்லாத நேர விரயமும் மிச்சமாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்றோம் அல்லது வெளிநாட்டுல போய் உயர் படிப்பு படிக்கலாம்னு நினைக்கிறோம் அல்லது வெளிநாட்டு கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொஞ்ச நாள் அங்க போய் ஒர்க் பண்ணலாம் அல்லது படிச்சுக்கிட்டே ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கடைசி நேரத்துல வாய்ப்பு தவறி போயிருக்கும். நிறைய பேருக்கு நம்பிட்டு இருந்திருப்பீங்க, கான்பிடண்டா சொல்லியிருப்பாங்க, பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒரு நேரத்துல உங்களுக்கு வராம போயிருக்கும். அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், எம்ப்ளாயிஸா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிசினஸ் மேனா கூட இருக்கலாம். உங்க எல்லாருக்குமே மீண்டும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நீங்க ஃபாரின்ல போய் படிக்கிறதோ அல்லது ஃபாரின்ல போய் நீங்க ஒர்க் பண்றதோ எல்லாமே நடக்கும். அதற்கான நல்ல சான்சஸ் எல்லாமே உங்களை தேடியே வரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை தரும். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கோ சரி, வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மந்தமா இருந்திருக்கும், தொழிலே நடந்திருக்காது. நிறைய பேரு இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் போயிடலாமா, இல்ல வேற தொழில் போலான்னா அதுவும் இப்படிதான் இருக்கே, நமக்கு அனுபவம் இதுல இருக்கு, இப்ப போய் இன்னொன்னு போய் செய்ய போய் அது ஏதாவது கஷ்டமாயிருமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த காலத்தை கடத்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்க எல்லோருக்குமே, அதாவது தொழில இருக்கீங்க, வியாபாரத்துல இருக்கீங்கன்னா நல்ல வளர்ச்சி காணப்படும், மந்த நிலை நீங்கிரும், வேலையாட்கள் பற்றாக்குறை உங்களுக்கு சரியாகிவிடும். திறமையான ஆட்கள் கிடைக்கலன்னு நினைச்சிருப்பீங்க, நல்ல வேலையாட்கள், நம்பகத்தன்மை உள்ள நபர்கள் உங்களுக்கு இப்ப கிடைப்பாங்க. அதனால உங்க பிசினஸும் சரி வியாபாரமும் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க போறதுக்கு ரொம்ப சூப்பர் பீரியடை உங்களுக்கு இப்ப காமிக்கும். பிசினஸ்ல வந்து ஹெவி காம்படிஷன், என்னால அந்த காம்படிஷனை மீட் பண்ணவே முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் காம்படிஷன்ல கண்டிப்பா இப்ப நீங்க வின் பண்ணிடுவீங்க. உங்களோட போட்டியாளர்களோட போட்டியை சமாளிக்கக்கூடிய யுக்தி உங்களுக்கு இப்ப தெரிய வரும். உங்களோட பிசினஸ்லயும் சரி உங்களோட வியாபாரத்திலையும் பெரிய லெவலுக்கு வரத்துக்கு இது ஒரு அருமையான காலகட்டமா இருக்கும். உடல்நிலையில ஏதோ ஒரு பின்னடைவு, கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, உடல் அசதி, சோம்பல், இந்த மாதிரி தொடர்ந்து இருந்துட்டே இருந்துச்சு. நான் ரொட்டீனா ரொம்ப ஆக்டிவா இருப்பேன், பட் இப்ப என்னமோ தெரியல நான் வந்து டல்லாவே தான் இருந்தேன் அப்படின்னா அது எல்லாமே இந்த பாதச்சனியால் ஏற்பட்டது. அது எல்லாம் நீங்கிரும். நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா வீட்டுக்கு வந்தா மறுபடியும் உடம்பு அதே மாதிரி டயர்டோ ஜாயின் பெயினோ இருக்கும். அது எல்லாமே இப்ப தானாவே சரியாயிடும். அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பும் இந்த ஏழரை சனி விலகும் காலத்தில் உங்களுக்கு நடக்கும். அரசியல்லையும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, ஒரு நல்ல அனுகூலமான காலமே இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. உண்மைதான்.
இந்த பாதச்சனி காலமும் சரி ஏழரை சனி காலமும் பெரிய அளவுல உங்களுக்கு கை கொடுக்கல, பெரிய அளவுல உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தல. வேலை வந்து பயங்கரமா வேலை செஞ்சிருப்பீங்க, உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சோம்னு சொல்ற அளவுக்கு இந்த ஏழரை வருஷம் கடுமையா இருந்திருக்கும். ஆனா அது எல்லாமே மாறி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவ்வளவு நாள் உழைத்ததுக்கு என்ன பலன் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ அந்த பண பலன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு நிறைய பேருக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை இப்ப நீங்க அருமையா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக உங்க கட்சியிலையும் சரி உங்க அமைப்பிலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுத்தரும். அதனால இப்பவே நீங்க அதுக்கு தயாராகலாம். உங்களுக்கு அருமையான காலமும் வந்தாச்சு. அதற்கான டோர்ஸ் எல்லாமே இப்போ ஓபன் ஆயிடுச்சு. ஏழரை சனி முடிய போகுது. அப்ப ஏழரை சனி முடியும் இந்த காலத்தில் உங்கள் ராசி அதிபதியாகவே சனி பகவான் இருந்ததால் நீங்க அவசியம் ஏழரை சனிக்கு விடை கொடுக்க வேண்டிய காலம். விடை கொடுப்பதுங்கிறது ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து விடுபட்ட நீங்க அது முழுமையாக நீங்கிடணும். ஏன்னா சனி கொடுத்துட்டு போற பல விஷயங்கள் நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு நீண்ட காலம் ஆகும். அப்ப அது சீக்கிரம் சரியாகணும்னா சனி பகவான் மட்டும் இல்ல, சனி பகவான் போல் இருக்கும் மற்ற கிரகங்களான எட்டு கிரகங்களையும் அடக்கி ஆளக்கூடியவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானிற்காக அவருக்கு மிகவும் பிடித்த, நம்ம கேட்டதும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம்ங்கிறது ஸ்ரீ ருத்ரம். அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீ ருத்ரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ருத்ர மகா வேள்விங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அன்னைக்கு நடைபெற இருக்கு. அந்த மகா ருத்ர வேள்விங்கிறது மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறதுனால அந்த யாகத்தில் அந்த வேள்வியில் கலந்து கொண்டு உங்களோட பெயரையும் நீங்க சங்கல்பம் செய்து கொண்டால் நிச்சயமாக ஏழரை சனியின் பிடி பரிபூரணமாக உங்களை விட்டு நீங்கிவிடும். அந்த நாள் மிக மிக முக்கியமான நாள். சனி பெயர்ச்சி மட்டுமல்ல, அந்த நாளில் சனி பெயர்ச்சியாகி மீனராசிக்கு சென்று அங்கே ஐந்து கிரகத்தோடு இணைந்து ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழும். அந்த நாளில் மிக பெரிய மாற்றம் இந்த உலகில் ஏற்படலாம், நம் நாட்டில் ஏற்படலாம், ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஏற்படலாம். அது என்ன மாதிரியான மாற்றம், நல்லதா கெட்டதா, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த வீடியோவோட எண்ட்ல வரக்கூடிய அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணலாம், அல்லது டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயிலா பார்த்தலாம். அந்த நாளில் நடைபெற இருக்கக்கூடிய மகா ருத்ர வேள்வியில் அவசியம் மகர ராசி மகர லக்னக்காரர்கள் கலந்து கொள்ள வேண்டும். காரணம், உங்களுக்கு ஏழரை சனி நிறைவு பெறும் அந்த நாளில் சனியோடு இணைந்து ஐந்து கிரகங்களும் ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணத்தையும் நிகழ்த்துவதால் இந்த நாள் மிக முக்கியம். இதே போல ஒரு கிரக சேர்க்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் இறுதியில் நடந்தது. அதற்கு அடுத்த நாள் தான் கொரோனாவோட முதல் கேஸ் சைனாவில ரிப்போர்ட் பண்ணாங்க. அப்படிப்பட்ட எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கும் அது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையும் பாதிக்காமல் இருக்கணும். காரணம், இந்த ஆறு கிரக சேர்க்கை உங்களுக்கு ஏழரை சனி முடியும் நாள்ல நடக்குது. உங்க ராசி அதிபதியான சனிதான் இந்த ஆறு கிரக சேர்க்கையில் முக்கியமான கிரகமாக இருக்கிறார். அதனால இந்த ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மகா ருத்ர வேள்வி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பிரம்மாண்ட பொருட்செலவில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதிங்கிறதுனால முன்பதிவு அவசியம். ஒரு சிறிய தொகை கொடுத்து முன்பதிவு செஞ்சுக்கணும். குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல் அனுமதி இல்லைங்கிறதுனால முதலில் வருவோருக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில பதிவு செய்யப்படுறோம். அந்த பதிவு எப்படி செய்யணும் எப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஏழரை சனி முடிந்து அற்புதமான ஒரு வாழ்க்கை, அருமையான ஒரு வாழ்க்கை, நிச்சயமாக ஏழரை ஆண்டு காலம் இழந்ததை ஏழு மாதம் அல்லது ஏழு வாரங்களில் நீங்கள் பெற்றுவிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத கிரக அமைப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டிருப்பதால் எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யாரும் சொல்லாத ஆறு கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம் போன்ற தகவல்கள் எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து போடுறதுக்கு எனக்கு ஆர்வத்தையும் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் வரத்துக்கு ரீசனே நீங்க இவ்வளவு பேர் இந்த வீடியோவை பாக்குறீங்க, இவ்வளவு பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்கிற ஒரே நோக்கம்தான். அதனால தொடர்ந்து நீங்க ஆதரவு அளிக்கணும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மற்ற மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கே உங்க பெயரையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் பெயரையும் பதிவு செய்து அந்த மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொண்டு வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் குறைவில்லாமல் பெற்று மிகப்பெரிய வாழ்க்கையை, உன்னதமான வாழ்க்கையை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.